இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 32 மற்றும் 33ஆம் வசனங்கள். செம்மறியாடு என்பது அதன் ரோமத்திற்காக வளர்க்கப்படுவது. ஆனால் இந்த செம்மறியாட்டின் தன்மைகளை பார்ப்போம் என்றால் அது சாதுவானதாகவும் முரட்டுத்தன்மை இல்லாததாகவும் தன்னுடைய மேய்ப்பனை சார்ந்ததுமாகவே ஜீவிக்கும். அப்படி இருப்பதனால் தான் ஒரு செம்மறியாடு காணாமல் போனாலும் அதன் மேய்ப்பன் அதை தேடி கண்டுபிடிக்க தன்னால் இயன்றதை செய்வான். அதை எதிர்த்து யாராவது போராட வந்தால் அமைதியாக விட்டு கொடுக்குமே தவிர அவர்களோடு போராடாது, அமைதி காக்கும். மேய்ப்பர்கள் அந்த செம்மறியாடுகளை சுற்றுப்புறச் சூழலிலிருந்து பாதுகாப்பார்கள். ஆனால் வெள்ளாடுகள் அப்படிப்பட்டவை அல்ல, எதிர்மாறானவை. முரட்டுத்தன்மை உள்ளதாகவும் எதனோடும் எதிர்த்து நிற்பதாகவும் சண்டையிடும் குணமுள்ளதாகவும் இருக்கும். தன்னிச்சையாக சுதந்திரமாக செயல்படும். இவை சில நேரங்களில் மனிதர்களை முட்டித்தள்ளும் இயல்புடையவை. இவற்றை ஒரு மேய்ப்பன் வழிநடத்துவதில்லை. ஒரு வெள்ளாடு போனால் எல்லா ஆடுகளும் அதன் பின்னே செல்லும். இந்த வெள்ளாடுகளிடமிருந்து சுற்றுப்புறச் சூழலை மேய்ப்பர்களோ மற்ற மனிதர்களோ காக்க வேண்டும். ஆம், என கருமையானவர்களே, செம்மறியாடுகள் விசுவாசிகளை குறிப்பதாகவும் வெள்ளாடுகள் அவ்விசுவாசிகளையும் கர்த்தரை அறியாதவர்களையும் குறிப்பதாகவும் இந்த உவமையில் பார்க்கிறோம். செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்தில் நிறுத்தி வைத்து அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்த பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார் என்று சொல்லுவார். ரட்சிப்பு இலவசம் என்றாலும் அதன் பிறகு நம்முடைய கிரியைகளும் மிகவும் முக்கியம். ரட்சிக்கப்படுவதற்கு முன் நாம் செய்த கிரியைகள் ஒருவேளை கர்த்தரால் அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் ரட்சிக்கப்பட்ட பின் நாம் செய்யும் ஒவ்வொரு கிரியையும் கர்த்தர் கவனிக்கிறார். நம் கணக்கில் அவைகள் வைக்கப்படுகிறது. பசியாய் இருந்தவர்களுக்கு போஜனம் கொடுப்பதும், தாகமாய் இருந்தவர்களுக்கு தண்ணீரை கொடுத்ததும், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்ததையும் நாம் மறந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் மறப்பதில்லை. தமது கணக்கில் அவர் வைத்திருப்பார். கடைசி நாட்களில் நம்மை நியாயம் தீர்க்கும் போது அந்த கிரியைகள் நம்மை செம்மறியாடா வெள்ளாடா என பிரிக்கும்.
வெள்ளாடாய் இருந்து முரட்டாட்டம் செய்து சுற்றிலும் இருப்பவர்களோடு சண்டையிட்டு யாருக்கும் அடங்காமல் தன்னிச்சையாக சுதந்திரமாக வாழ்வோம் என்றால் நாம் வெள்ளாட்டின் கூட்டத்தில், அதாவது இடது பக்கத்தில் நிற்பவர்களாக காணப்படுவோம். அப்போது நம் நிலைமை பரிதாபமாயிருக்கும். பசித்து வந்தவர்களை துரத்தியும் தாகத்தோடு இருந்தவர்களுக்கு தண்ணீரை கொடாமலும் எத்தனையோ வஸ்திரம் இருந்தாலும் இல்லாதவர்களுக்கு கொடாமலும் சுயநலமாய் ஜீவித்தால் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும். அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று சொல்லுவார். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையும் போவார்கள் என்று வசனம் கூறுகிறது. நாம் வாழும் இந்த நாட்களிலே நாம் செம்மறியாடா அல்லது வெள்ளாடா என்று தீர்மானிப்பது நமது கையில் தான் இருக்கிறது. மேய்ப்பனின் குரல் கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்து அவருக்கு கீழ் அடங்கி இருந்து அவருடைய நீதியுள்ள நியாய தீர்ப்பில் வலது பக்கம் நிற்பவர்களாக, நித்திய ஜீவனை பெற்றுக் கொண்டவர்களாக நித்திய நித்தியமாய் கர்த்தரோடு வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்கள் அப்பா உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஆண்டவரே, செம்மறி ஆடுகளைப் போல மேய்ப்பனுக்கு கீழ்ப்படுகிற ஆடுகளாக காணப்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நியாயத்தீர்ப்பின் நாளிலே ஆண்டவரே நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே வலது பக்கத்தில் அப்பா நிற்கிறவர்களாக உம்முடைய கட்டளைகளை கற்பனைகளை ஆண்டவரே பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர அப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, கீழ்ப்படிதல ஜீவியத்தை கர்த்தாவே ஸ்தோத்திர பெற்றுக்கொண்டு வாழக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.